Hi friends, welcome to Aamina's Samayal. Today நம்ம சமையலில் பார்த்தீங்கன்னா முட்டைகோசும் தக்காளி வச்சு ஒரு அருமையான side dish recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். இந்த சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமான நேரத்துக்குள்ளே பண்ணிடலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த முட்டைகோஸை பார்த்தீங்கன்னா அடிக்கடி உணவோட சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. இந்த முட்டைகோஸ் மட்டும் இருந்தால் போதும், சாதத்துக்கும் சரி சப்பாத்திக்கும் சரி வேறு சைட் டிஷ்ஷே தேவை இருக்காது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த முட்டைகோஸு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நல்லா டேஸ்ட்டாக இந்த முட்டைகோஸ் கறி எப்படி செய்யலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்கும்போது இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடாய் சூடான இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானமே இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் இதெல்லாம் பொரியும் போதே கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மீடியம் சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் சேர்த்துட்டு வெங்காயத்தை கண்ணாடி பத அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயம் பாருங்கள், கண்ணாடி பத அளவுக்கு நான் நல்லா வதக்கி விட்டுருக்கேன். இப்போ இது கூட நான் ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் சேர்த்துட்டு இதே நம்ம வதக்கி விட்டுக்குவோம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டால் போதும். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். மசாலா பொடி சேர்த்தும் போது ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம் வச்சுருங்க. மஞ்சத்தூள் பார்த்தீங்கன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரை நிமிஷம் பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே நான் நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் முட்டைகோஸ் பார்த்தீங்கன்னா முந்நூறு கிராம் அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் சேர்த்துக்கிறேன். முட்டைகோஸை நல்லா இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மசாலாவோட நல்லா கலந்து எடுத்துருங்க. மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ரெண்டு நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி விட்டுக்குவோம். முட்டைகோஸை நல்லா பாருங்க வதக்கி விட்டுட்டு இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். சால்ட் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட கால் கப் அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். ஏன்னா முட்டைகோஸ் வேகணும் இல்லையா, அதனால் சேர்த்துட்டு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் நிமிஷம் பார்த்தீங்கன்னா நல்லா குக் பண்ணிட்டேன். பாருங்கள், முட்டைகோஸில் பார்த்தீங்கன்னா இருக்கிற நீர் பாருங்கள் கொஞ்சம் நல்லா எல்லாமே நல்லா வத்திடுச்சு. இப்போ ஃப்ளேம் இதை ஹை ஃப்ளேம் வச்சோம்னா வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இதை ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இது கூட பார்த்தீங்கன்னா முட்டை சேர்த்துறவங்க சேர்த்திக்கலாம், சேர்த்தினா நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உருளைக்கிழங்கு கூட நீங்கள் துருவி போட்டுக்கலாம், அதுவும் சேர்த்தும் போது இன்னும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் இன்னும் அதிகமாகவே இருக்கும். இந்த முட்டைகோஸ் கறி பார்த்தீங்கன்னா சாதம், சப்பாத்தி இது கூட எல்லாம் சைட் டிஷ்ஷாக ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த இது போகிற முட்டைகோஸை அடிக்கடி செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.